வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க, 2017 மாடலுங்க. KA registration number கொண்ட வண்டிங்க. லைவ் டேக்ஸில் வண்டி இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைவில் வச்சுருக்கிறாங்க. கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த CAT 424B வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற கேட் வண்டி, JCB வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே போல் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜினுக்கு கிரவுண்டு குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணால் தான் இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே மாற்றுற மாதிரி வந்துருங்க. தேவையில்லாமல் பண்ணக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்புலையும் பார்த்தீங்கன்னா ஆயில் சீலில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பாடி கேபினு, அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. Back bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்டில் பூம்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக் பம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. இந்த CAT 424B வண்டி தேவைப்படும் கேட்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த CAT 424B வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.